உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. ஆமா, ஏன் பாட மாட்டீங்க? பிள்ளை அசலூர்ல இருந்து வந்திருக்க, ஹோட்டல்ல சிக்கன் கறி வாங்கினா காரமா இருக்குமேன்னு சொல்லி போட்டு அஞ்சு வெங்காயத்தை உரிச்சு தாங்கோன்னு சொன்னு காதுல வாங்கிக்காம இருந்த இடத்த விட்டு அசையாம இப்ப பாடுறாக. என் கண்ணில் நீர் வழிஞ்சா இவருக்கு உதிரம் கொட்டுதான். வெங்காயத்தை உரிச்சா கண்ணீர் வராம பருப்பு ரசமா வரும். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிடும். உம்மக்கிட்ட அப்புறம் வச்சுக்கிறேன். என்னது சந்தடி சாக்குல என்ன ஆனைங்கிறா, அவளை பூனைங்கிறா? ச்சே ச்சே, மாத்தி யோசிச்சிருப்பாளோ.